கைவான் இல்லாத வீட்டில் எனக்கு மட்டும் இல்லை யாருக்குமே சந்தோஷம் இல்ல எத்தனை ரூபா சரி அவளை நான் கூட்டிட்டு வர போறேன் அத்தா பஞ்சாயத்துல ஒருத்தர் மேல குத்தம் இருந்தா அது தீர்றதுக்கு முன்னாடி ஊரை விட்டு இல்லையா என்னடா சின்ன கவுண்டர் போறாரு பாக்குறியா போன தடவை தான் போலீஸ் கோர்ட்னு போயிட்டு வந்துட்டாரு இந்த தடவை போறதா இருந்தா வீட்டுல இருந்து யாராச்சும் கூட்டிட்டு வந்து பஞ்சாயத்து தலையில உட்காந்து வச்சுட்டு போவாரு ஆமா ஆமா அந்த சட்டத்தை போட்டதே அவர் தானே நல்ல மடக்கில் இருக்கிற தண்ணி நல்ல தண்ணி அந்த மடக்கில் இருக்கிறது நான் விஷம் கலந்தது அந்த ஊர் ஜனங்கள சொன்னாங்களே அந்த தண்ணி பொழுது சாயறதுக்கு முன்னாடி நான் திரும்பி வந்துட்டேனா நல்ல தண்ணியை குடி அப்படி நான் வரலண்ணா நீ ஏன் மறுவுற ஆத்தா நான் இருக்கிறேன் நீ தகிரியமா போயிட்டு வா நான் பாத்துக்கிறேன் ஆ

சொன்னதில் என்னங்க தப்பு ஊருக்கே நீதி சொல்ற கவுண்டரோட பொண்டாட்டி உண்மை சொல்றதாங்க நியாயம் நான் செஞ்ச காரியத்துக்காக வெக்கப்படலிங்க பெருமைப்படுறேன் ஒன்ற கடத்துல தாலி கட்டினதுக்காக நான் தான் ரொம்ப பெருமை படுறேன்

உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் என்னால முடிஞ்சவர்களும் தீர்த்து வைக்கிறேன் வாங்க வாங்க ஊர் பிரச்சனை எல்லாம் தீத்து வைக்கிற உங்களுக்கே இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கேன்னு நான் ரொம்ப வருத்தப்படுறேன் கவலைப்படாதீங்க எப்படியாவது உங்க சம்சாரத்தை ஜாமீன்ல கொண்டு வர வேண்டியது என் பொறுப்பு ரொம்ப நல்லது நேரமாச்சு போன கவுன திரும்பி வருவாங்க அப்படியே திரும்பி வந்தாலும் அவத்தா கொல்லி போட தான வரணும் ஊருக்கே நீதி சொன்ன குடும்பத்தை இப்படி வீதி கொண்டு நீர் ஊரு ஜனங்கள் எல்லாம் தொண்டை வத்தி தவிக்கும் போது நான் சொந்த நிலத்திலேயே குளத்து வெட்டி தானமா கொடுத்தாங்க அதுக்கா ஐயா இவ்வளவு பெரிய தண்டனை ஐயா கோயில்ல வச்சு கும்பிட வேண்டிய இந்த தெய்வத்தை இப்படி நடிச்சதுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களா ஐயா இது அடுக்குமா ஐயா ஏண்டா ஊரே கூடி சும்மா இருக்கும் போது உனக்கு என்னடா நான் உப்பு போட்டு திங்கிறேன்டா டேய் பெத்தமவனே நவலனா பசி தண்ணி குடிச்சிருன்னு சொல்லிட்டு போய்டா நடுவுல நீ யாரா நான் என்ன நாதாவுக்கு புள்ளையா இல்லாம இருக்கலாம் ஐயா ஆனா ராமருக்கு ஒரு அணில் மாதிரியா

பொழுது சாஞ்சிருக்கு இந்த ஊர்ஜனங்களை யாராவது அந்த நீ எடுத்து கொடுக்கியா இப்போ நீங்க எடுத்து கொடுக்கறீங்களா இல்ல நானே எடுத்துக் கொடுக்கட்டா

எனக்கு சூடு சோரணை இருக்குடா அதனாலதான் இந்த ஊர் அயோக்கியங்க துணியை துவைக்க மாட்டேன்னு உனக்கு தான் சுத்தமா அது இல்லையே ஆமா உன்ன நம்பி எவன் அனுப்பி போட்டா இவர் தான் ஓ இவரா ஆமா நீங்க முத முதல்ல பதவி ஏத்த உடனே இவர் அயல் நாட்டு அதிபர் முத செலவிய இவர்கிட்ட கொடுத்து இவரு சோதனை பண்றாரு இவனே ஒரு இத்து போனவன் இவன் போட்டிருந்தது ஒரு இத்து போன பனியன் இவங்கட்ட சலவை எடுத்த நீயும் ஒரு இத்து போனவே ஒட்டு மொத்தமா குளத்துக்குள்ள இறங்கி குளத்தை கெடுத்துறாதீங்கடா ஐயோ அப்படி எல்லாம் செய்ய மாட்டோம்னே அப்ப அந்த ஆசீர்வாதம் ஏய் ரொம்ப வெறுப்பேத்தாதே சாமி சிலைன்னு கூட பார்க்க மாட்டேன் எடுத்து மண்ட மேல அடிச்சு போடுவேன் சரி இந்த வெத்தலாக எடுத்துக்கோண்ணே வெத்தல பாக்க நான் எடுத்துட்டா தேங்காய் பழத்தை வெளிய எடுத்து போய் வெத்தலானா ஆமாண்ணே என்ன ஓமாண்ணே போடா அண்ணே எடுத்துக்கோண்ணே ஏய் போடா நான் ஐயோ எடுத்து வைக்கிறே எத்தனை நாளைக்கு இந்த கவுரன் பார்க்கற என்னனே நீங்க ஒரு தொழிலாளிக்கு தொழிலாளி ஒரு ஆதரவு தரது இல்லையா எது அதாவது ஒத்துழைப்புண்ண ஒத்துழைப்பு

என்ன என்ன நடக்கல உரம் பாஞ்ச ஒன்ற உடம்பு ஓடாகிற மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சு போட்டு வந்து நிக்கிறாள இத நான் உங்ககிட்ட எப்படியா சொல்ல போறேன் பள்ளி பொண்ணு உண்டாயிருக்கையா கவுண்டர் சரி விசாச்சி தீர்ப்பு சொல்லுவாரு இப்ப தான் வீட்டுக்குள்ளே நடந்த விசாட்சி சொல்லாமல அடிப்பாரு அவன் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு அப்ப நான் தான் நான் தான் நான் தான் பெரிய மனுஷன் வீட்டு விஷயம் எல்லாம் இப்படித்தான் பொண்டாட்டி இருக்கும் இன்னொன்னு வச்சுக்குவாங்க இது கவுண்டர் விஷயத்துல உண்மை ஆயிடுச்சு பத்தியா வீட்டுல பொண்டாட்டி இருக்கும்போதே போதே கிட்ட காத புடிச்சு விளையாண்டாரு பொண்டாட்டி வேற ஜெயிலுக்கு போயிருச்சா கவுண்டர் வேற விதமா விளையாட்டு போல இருக்கு ஆனா வெள்ளையும் சோலையும் வெறும் வேஷம் தாயா வெப்பாட்டி வச்சுக்கிறவன் தான் பெரிய மனுஷன் ஆயி போச்சு பாத்தியா இது என் ஓட்டு விஷயம் இதுக்கு மேல யார் பேசினாலும் நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன்